ආ පින්තූර ටික ගන්නකෝ.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் குண்டு துளைக்காத வாகனத்தை பறித்துக் கொண்ட அரசாங்கம், எழுந்துள்ள கடும் குற்றச்சாட்டு. அரசாங்கத்தை கவிழ்க்க கொழும்பில் மாபெரும் பேரணி, அழைப்பு விடுத்த ரணில் விக்ரமசிங்க மற்றும் நாமல் ராஜபக்ச. வசீம் தாஜுதீன் கொலையில் ராஜபக்சக்களுக்கும் தொடர்புள்ளது. கச்சாவின் உதவியாலேயே இந்த கொலைகள் இடம்பெற்றுள்ளது. குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலிருந்து வெளிவந்த அதிர்ச்சி அறிக்கை. சம்பத் மனம்பெரி மற்றும் பெக்கோ சமனிடம் நடத்தப்பட்ட தீவிர விசாரணைகள். சிக்கிய சம்பத் மனம்பெரியின் மைத்துனர், துப்பாக்கிகள் மற்றும் போதைப் பொருட்கள் மீட்பு. அரசாங்கத்திற்கும் பாதாள உலக குழுவுக்கும் தொடர்புள்ளது. அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் பாதாள உலக தலைவர் சனாவுக்கும் தொடர்புள்ளது. அதிர்ச்சியை ஏற்படுத்திய விமல் வீரவன்ச மிக விரைவில் கைதாவதற்கான வாய்ப்பு. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட பாதாள உலக தலைவர்களில் ஒருவரான பெக்கோசமனின் அனைத்து நிதி விவகாரங்களையும் நிர்வகித்து வந்த சம்பத் மனம்பெரியின் மைத்துனர் நேற்று மேல் மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து விற்பனைக்காக தயாராக இருந்த நிலையில் 555 கிராம் ஹெரோயின் மற்றும் கைத்துப்பாக்கி மற்றும் மெகசின் என்பனவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேல் மாகாண உதவி காவல்துறை அத்தியட்சகர் ரொஹான் ஒலுகலவின் அறிவுறுத்தலின் பேரில் அதன் பொறுப்பதிகாரி லிங்டன் சில்வா முன்னெடுத்து வருகின்றார். ஏற்கனவே சம்பத் மனம்பெரி கைது செய்யப்பட்டு தீவிர விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வரும் நிலையில் அவரது மைத்துனர் கைது செய்யப்பட்டமை மேலும் பல விடயங்கள் வெளிவரும் என காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பிரபல முன்னாள் ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் கொலை செய்யப்படுவதற்கு முன்னர் அவர் பயணித்த காரை பின்தொடர்ந்து சென்ற ஜீப் ரக வாகனத்தில் கஜா என்ற அனுர விதானகமகே பயணித்துள்ளமை இதுவரை நடந்த விசாரணைகளில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் கொலை குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் 13 ஆண்டுகளாக விசாரணை செய்து வருகிறது. இருப்பினும் இந்த கொலையுடன் தொடர்புடைய நபரை இன்னும் உறுதியாக அடையாளம் காண முடியவில்லை. இந்த நிலையில் மித்தனியாவில் கொலை செய்யப்பட்ட அனுர விதான கமகே என்று சொல்லப்படும் கஜா தாஜுதீன் கொல்லப்படுவதற்கு முன்னர் அவரது காரை பின்தொடர்ந்த ஜீப்பில் இருந்ததாக அவரது மனைவி சமீபத்தில் விசாரணை அதிகாரிகளிடம் வாக்குமூலம் அளித்திருந்தார். தொடர்புடைய CCTV காட்சிகளை காட்டி நடத்தப்பட்ட விசாரணையின் போதே கஜாவின் மனைவி இந்த உண்மைகளை ஒப்புக்கொண்டுள்ளார். இதன்படி விசாரணை அதிகாரிகளால் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் சம்பவத்துடன் தொடர்புடைய படங்களில் உள்ள நபர் கஜா என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை மேலும் உறுதிப்படுத்துவதற்காக மேலதிக விசாரணைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
ආ පින්තූර ටික ගන්නකෝ. දැන්.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனம் நேற்றைய தினம் அரசாங்கத்திடம் மீள ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பணியாளர்களின் பயன்பாட்டிற்கு தற்போது ஒரு வாகனம் கூட இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்கும் சட்டமூலம் சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதியத்தை தவிர மற்ற அனைத்து சலுகைகளும் நீக்கப்பட்டுள்ளன. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் மனைவி ஓய்வூதியம் உட்பட அனைத்து சலுகைகளும் நீக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்கும் சட்டமூலம் நிறைவேற்றப்பட்ட பிறகு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச 11ஆம் திகதி கொழும்பில் உள்ள விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரச குடியிருப்பிலிருந்து வெளியேறியிருந்தார். இந்த நிலையில் தற்போது அந்த வீடு தொடர்பாகவும் பெரும் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ச தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி இருந்தாலும் அவருடைய உடைமைகள் அத்தனையும் விஜயராம மாவட்டத்தில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திலேயே இருப்பதாக அரசு தரப்பிலும் குற்றம் சாட்டப்பட்டு வருகின்றது. இந்த நிலையிலேயே மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்புக்கு வழங்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனமும் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னெடுத்து வரும் சர்வாதிகார அடக்குமுறைகளுக்கு எதிராக ஒன்றிணைந்த மாபெரும் எதிர்ப்பு பேரணியை கொழும்பில் நடத்துவதற்கு தீர்மானித்துள்ள எதிர்க்கட்சிகள் இது குறித்து விசேடமான கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளன. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச மற்றும் பேராசிரியர் GL Peiris உட்பட முக்கிய அரசியல் கட்சிகள் கொழும்பில் ஒன்று கூடி கலந்துரையாடிய போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளன. எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த கட்சி தலைவர்கள் உறுப்பினர்களின் விசேட சந்திப்பு மற்றும் இரவு விருந்துபசார நிகழ்வு கடந்த வியாழக்கிழமை இரவு கொழும்பில் உள்ள ஒரு தனியார் ஹோட்டல் ஒன்றில் இடம்பெற்றிருந்தது. ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபயவர்த்தனவின் அழைப்பின் பேரில் இந்த நிகழ்வில் 25க்கு மேற்பட்ட அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த கூட்டத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச மற்றும் பேராசிரியர் GL Peiris மற்றும் ரணில் விக்ரமசிங்க உட்பட முக்கியஸ்தர்கள் இருந்துள்ளனர். இதன்போது சமகால அரசியல் விடயங்கள் மற்றும் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் உட்பட முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளின் மாபெரும் பேரணி ஒன்றை கொழும்பில் நடத்துவதற்கு இந்த கலந்துரையாடலின் போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியாக தொடர்ந்தும் செயல்படுவதற்கான தீர்மானங்களும் எடுக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக எதிர்க்கட்சியாக ஒன்றிணைந்து எதிர்வரும் காலத்தில் மேற்கொள்ளப்பட உள்ள சில முக்கியமான கூட்டு நடவடிக்கைகள் குறித்தும் கட்சி தலைவர்களின் கருத்துக்கள் பெறப்பட்டன. இந்த சந்தர்ப்பத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட கிட்டத்தட்ட அனைத்து யோசனைகளும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட தலைவர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர். இந்த சந்திப்பு மிக பயனுள்ளதாகவும் முக்கியமானதாகவும் இருந்தது என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபய குணவர்த்தன தெரிவித்துள்ளார். எனவே அரசாங்கத்திற்கு எதிராக மிக விரைவில் எதிரணியினர் ஒன்று திரண்ட மாபெரும் பேரணி கொழும்பில் இடம்பெற உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவம்சவுக்கு காவல்துறை அழைப்பாணை விடுத்துள்ளது. இதன் அடிப்படையில் நாளைய தினம் காலை 10 மணிக்கு தங்காலை காவல்துறையில் முன்னிலையாகுமாறும் அவருக்கு அழைப்பாணை விடுவிக்கப்பட்டுள்ளது. பேலியத்த சனா எனப்படும் நபர் தொடர்பில் ஊடகங்களுக்கு வழங்கிய அறிக்கை தொடர்பிலான உண்மைகளை விசாரிக்க இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினரான புகவதண்டா எனும் சனா என்பவரே தெற்குக்கு படகில் போதைப் பொருட்களை கொண்டு வருகின்றார் எனவும் விமல் வீரவன்ச அண்மையில் கருத்து தெரிவித்திருந்தார். அத்துடன் அரச அனுசரணையில் தான் போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுவதாகவும் அரசுக்கு அவருடன் தொடர்பு இருக்கின்றது என்பதையும் குறிப்பிட்டிருந்தார். மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினரான புகவதண்டா எனும் சனா எனும் போதைப் பொருள் வியாபாரி அண்மையில் கைது செய்யப்பட்ட நிலையில் அவரை விடுவிப்பது தொடர்பில் அரசு தரப்பிலிருந்து கடும் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு வருவதாகவும் விமல் வீரவன்ச குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த சனாதான் படகு ஊடாக அம்பாந்தோட்டை பகுதிக்கு போதைப் பொருட்களை கொண்டு வந்துள்ளார் எனவும், ஆகவே பிறரை குற்றம் சாட்ட முன் தமது தரப்பின் குற்றச்சாட்டுக்களை அரசாங்கம் ஆராய வேண்டும் எனவும் விமல் வீரவன்ச குறிப்பிட்டிருந்தார். இருப்பினும் விமல் வீரவன்ச விவரித்த புகவதண்டாவ சனாவுடன் எந்த அரசியல் தொடர்பும் தமக்கு இல்லை என தேசிய மக்கள் சக்தி அறிவித்திருந்தது. அத்துடன் வீரவம்சவை கைது செய்து இந்த கூற்று தொடர்பான விசாரணைகளை நடத்துமாறும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் தாங்கள் கேட்டுக்கொள்வதாகவும் பிரதி அமைச்சர் ருவான் செனரத் தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையிலேயே தற்போது விமல் வீரவம்சவுக்கு காவல்துறை அழைப்பாணை விடுத்துள்ளது. ஒருவேளை அவர் கைது செய்யப்படலாம் என்ற அடிப்படையிலும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சம்பத் மனம்பெரி தனது இணைப்பு செயலாளர் அல்ல என்றும் இதுபோன்ற தவறான அறிக்கைகளை வெளியிட்டு தன்னை தாக்கும் குழுவிற்கு எதிராக அதிகபட்ச நடவடிக்கை எடுக்க தயாராக இருப்பதாகவும் முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தலைமையில் குருநாகல் மாவட்ட பிரதேச அமைப்பாளர்களுக்கான நியமன கடிதங்களை வழங்கும் நிகழ்வில் கட்சி உறுப்பினர்களிடம் உரையாற்றும் போதே முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ இதை தெரிவித்துள்ளார். இப்போது தன்னுடைய ஒருங்கிணைப்பு செயலாளர்களில் ஒருவர் மன்னம்பரி என்று கூறப்படுகின்றது. இந்த விடயத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அடிக்கடி தெரிவித்து வருகின்றார். இது உண்மைக்கு புறம்பான விடயம் என்றும் அப்படியான ஒரு ஒருங்கிணைப்பு செயலாளராக சம்பத் மனம்பரி இருந்ததில்லை எனவும் ஜான்சன் பெர்னாண்டோ சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் அடிப்படையில் தன்னை அரசியலில் தாக்க முயற்சிக்கின்றார்கள். எங்களுக்கு இன்னும் சட்டத்தின் மீது வலுவான நம்பிக்கை உள்ளது. எனவே நாங்கள் எப்போதும் சட்டத்தின் கீழ் எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வோம் எனவும் ஜான்சன் பெர்னாண்டோ சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உலகை வென்று மிகச்சிறப்பாக முன்னேறி வருவதாக முன்னாள் அமைச்சர் SP Dissanayake தெரிவித்துள்ளார். SP Dissanayake ஊடக சந்திப்பொன்றில் உரையாற்றும் போதே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்த பயணத்தில் ஜப்பான், சீனா மற்றும் வியட்நாம் போன்ற நாடுகள் இலங்கைக்கு உதவும் என்று தாம் நம்புவதாகவும் கூறிய முன்னாள் அமைச்சர், சீன கம்யூனிஸ்ட் அரசாங்கம் செய்தது போல் முதலீட்டாளர்களிடையே நம்பிக்கையை வளர்ப்பதன் மூலம் முதலீட்டாளர்களை தாமதமின்றி நாட்டிற்கு அழைத்து வர வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். அரசாங்கம் வலுவடைந்து வருவதாகவும் எதிர்க்கட்சி நாளுக்கு நாள் பலவீனமடைந்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.